ஒன்றிய அரசில் இருக்கும் இவர்கள்தான் இப்படி என்றால், இங்கு இருக்கும் தற்போதைய ஆட்சியாளர்களான கபட நாடக தி மு க போடும் நாடகம் இன்னும் மோசமாக இருக்கிறது. தங்கள் ஆட்சிக்கு எதிராகவோ ஆட்சியாளரின் குடும்பத்திற்கு எதிராகவோ ஊழல் புகார்களும் கெட்ட பெயர்களும் எழுகிற போதெல்லாம் தமிழ் தமிழர் என்ற முகமூடியை அணிந்து கம்பு சுற்றும் தி மு க வின் கபட நாடக அரசியலை தமிழக மக்களும் கவனித்துக் கொண்டுதான் உள்ளனர். கீழடியின் பெருமையை மறைக்க உள்ளடி வேலை செய்யும் ஒன்றிய பா ஜ க வுடன் வெளியே மட்டும் எதிர்ப்பு வேடம் போட்டுக்கொண்டு குடும்ப நிதியை காப்பதற்காக ஒரே போர்வைக்குள் ஒளிந்து கொண்டு மறைமுகமாக ஒத்து ஊத்தும் தி மு க விற்கும் சேர்த்துச் சொல்லிக் கொள்கிறோம். தமிழ் தமிழர் நாகரிக வானத்தை எந்த புழுதி போர்வையையும் போர்த்தி அழுக்காக்கிவிட இயலாது. அத்தகைய முயற்சி செய்வோருடன் எவ்விதத்திலும் மறைமுகமாகவோ நேரடியாகவோ துணை போகும் சக்திகளும் மக்கள் மத்தியில் அம்பலமாவது நிச்சயம் என்பதை எங்கள் வெற்றித் தலைவரின் வழிகாட்டுதலின் பேரில் உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறோம்.